இந்த ராப் பாட்டு பாடுறவங்க ஜாதி பாட்டு பாடுறாங்க. எனக்கு இந்த ஒரு பாடல் புஷ்பவனம் குப்புசாமி குரல் மாதிரியே இருக்குது. அதனால் கொஞ்சம் அவரை பற்றி தேடினேன். அவர் ஜாதி பாடல்கள்லாம் பாடியிருக்காரு. ஆனால் ஒரு விஷயம் கிடைக்க மாட்டேங்குதுங்க. அப்போ அது கிராமிய பாடல்களுக்குள்ளார போய் தேடினோம்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரி, புஷ்பவனம் குப்புசாமி என்ன ஜாதி அப்படின்னு பார்த்தா அப்படியே போகிற போக்கில் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் அவர்களோட ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவரே வாய் விட்டே சொல்லியிருக்காரு, நான் வன்னிய ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஒய்ஃப் என்ன ஜாதி அப்படின்னு பார்த்தா அவங்க அகர்வாலாம், மார்வாரின்னு சொல்கிறாங்களா, மார்வாடி மார்வாடி நம்ம சொல்லலாம், அதுவும் மார்வாரியும் ஒன்றுன்னு நினைக்கிறேன். அவங்க அகர்வால் ஜாதி, ஆனாலும் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் கோயம்புத்தூரில் தான் அப்படின்ட்டு அவங்களே வாக்குமூலம் கொடுக்குறாங்க. நான் மொத மொதல் என்ன நினச்சிருந்தேன், அந்த அம்மாவுக்கு சுத்தமாக தமிழ் தெரியாது போல், தேவயானி மாதிரி, தேவயானி மேற்குவங்கத்துலேருந்து வந்தவங்க, இப்போ தானே அவங்க தமிழில் பேசுகிறாங்க. அது மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன், இவங்க வடநாட்டிலேருந்து வந்தவங்க தமிழே தெரியாமல் இவரை எப்படி கல்யாணம் முடிச்சாங்கன்னு நான் நினச்சேன்.
அந்த மேல் சாதிக்காரனுக்கு ரெண்டு கொம்பு இருந்தா கொம்பு இருந்தா கொம்பு இருந்தா கொம்பு இருந்தா கொம்பு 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 கொம்பு.
வந்து அவருக்கு அந்த துணைவேந்தர் பதவி கிடைக்கல அப்படின்ட்டு அவர் ஆக்ரோஷமாக நிறைய பேசுகிறாரு, இங்கே சாதி பார்க்கப்படுது அப்படின்னு. நான் கூட அதை வச்சு தான் அவர் எதுவும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவராக இருப்பார் அப்படின்னு நான் தேடிட்டு இருந்தேன். அனிதா குப்புசாமி அவங்க கூட சொல்லியிருக்காங்க, நான் அதிமுகவில் சேர்ந்ததே வந்து என் வீட்டுக்காருக்கு துணைவேந்தர் பதவி கிடைக்கும் தான் சேர்ந்தேன், இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லியிருந்திருக்காங்க. அப்போ நீங்கள் கிராம கிராம திசையை கொண்டு வர மக்கள்கிட்ட மக்கள் விவசாயம் அது இதுன்னா நீங்கள் பண்ணுறதுலாம் எப்படியும் நீங்கள் அதை வச்சு நீங்கள் முன்னேறிட்டீங்க. கிராமிய பாடகர்னு மக்கள் முன்னாடி அறிமுகம் ஆகி நீங்கள் அதை வச்சுட்டு எவ்வளோ லாபம் பார்க்க முடியுமோ பார்த்துருக்கீங்க. இருந்தாலுமே இன்னும் உச்ச லாபம் வந்து கிடைக்கல அப்படின்றதுக்காண்டி அவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட அந்த படித்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் வந்து எரிச்சிருவோம்னு தோணுதுங்கிறாரு. அப்போ வந்து அந்த படிப்பு மேலே அவர் எவ்வளோ இதாக இருக்கார் பாருங்க. நம்ம கலையை வந்து தெய்வமாக நம்ம கற்றுக்கிட்ட கலை, சர்டிஃபிகேட்லாம் வேற, சர்டிஃபிகேட் வந்து ஒரு அடையாளம், ஆமாம் நான் உண்மைக்கே கற்றுருக்கேன்றதுக்கு ஒரு ஆதாரம் தானே தவிர நம்மக்கிட்ட அந்த திறமை இருக்கணும். அப்போ அந்த ஒரு திறமை நீ கற்றுக்கிட்ட அந்த சர்டிஃபிகேட் கூட உனக்கு தேவையில்லை, மக்கள் முன்னாடி நிரூபணம் பண்ணிட்டேன், துணைவேந்தர் பதவி கிடைக்கலன்னா நீ அந்த சர்டிஃபிகேட்டை எரிச்சிருவியா அப்படின்னு எனக்கு தோணுது.
நரேந்திர மோடி நரேந்திர மோடி மோடி உலக நாடு போற்றும் தலைவர் நரேந்திர மோடி உயர்ந்த ஆ, சொல்றது ஜாதி சொல்லி திட்டுறது.
கருப்பன் அப்படிம்பாங்க.
மேல் சாதிக்காரனுக்கு கொம்பு இருந்தா காட்டுங்கய்யா, உழைக்கிற கூட்டம் எல்லாம் கீழ் சாதி மனுஷங்களா, உட்கார்ந்து திங்கிறவெல்லாம் மேல் சாதி வம்சங்களா, என்னங்கடா நாடு அட சாதிய தூக்கி போடு.
பட்டிமன்றத்தில் பேசுகிறவங்க பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், நடிகர்கள், லொட்டுக்கள், லொசுக்குகள் என மக்களிடம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய தகுதி யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க ஏதாவது ஒரு கட்சியில் சேர்ந்து அவங்களுக்கான லாபத்தை அடையிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. அதன்படி புஷ்பவனம் குப்புசாமி அவர்கள் இப்போ பிஜேபியில் இருக்கார். அதனால தான் அவருக்கு விஜய் டிவியில் சாமி வந்துச்சு. ஆனால் அசிங்கப்பட்டார். சாமி வந்ததுனால யாருன்னா அவர் பாராட்டினாங்களான்னா காரி காரி துப்பி வச்சுருக்காங்க.